பிறந்த திதிகளில் பலன். பிரதமையில் பிறந்தவன் எதையும் ஆழமாகச் சிந்தித்து பார்ப்பான். துவிதியையில் பிறந்தவன் பொய் பேச வெட்கப்படுவான். திருதியையில் பிறந்தவன் நினைத்த காரியத்தை முடிப்பான். சதுர்த்தியில் பிறந்தவன் மந்திர சித்தியில் விருப்பமுடையவனாய் இருப்பான். பஞ்சமியில் பிறந்தவன் பெண்களிடத்தில் ஆசையுடையவனாய் இருப்பான். சஷ்டியில் பிறந்தவன் செல்வர்களால் விரும்பப்படுவான். சப்தமியில் பிறந்தவன் இரக்கம் உடையவனாயிருப்பான். அஷ்டமியில் பிறந்தவன் குழந்தைகளிடத்தில் பிரியமுள்ளவனாய் இருப்பான். நவமியில் பிறந்தவன் புகழில் நாட்டம் உடையவனாயிருப்பான். தசமியில் பிறந்தவன் ஒழுக்கம் மிக்கவனாயிருப்பான். ஏகாதசியில் பிறந்தவன் பொருள் ஈட்டுவதில் நாட்டம் உள்ளவனாய் இருப்பான். துவாதசியில் பிறந்தவன் புதுமையான தொழில்களில் ஈடுபடுவான். திரையோதசியில் பிறந்தவன் உறவினர்களோடு ஓட்டி வாழ மாட்டான். சதுர்த்தசியில் பிறந்தவன் பிறர் செய்த சிறுதவறுகளையும் மன்னிக்க மாட்டான். பௌர்ணமியில் பிறந்தவன் மிகவும் தெளிவான சிந்தனா சக்தி உடையவனாய் இருப்பான். அமாவாசையில் பிறந்தவன் தன் அறிவையும் ஆற்றலையும் மேலும் பெருக்கிக் கொள்வதிலேயே ஆர்வம் உடையவனாய் இருப்பான்.